ஓம் முருகா போற்றி. என் அன்பு குழந்தையே, உன் பல நாள் சோகத்திற்கு இன்றைய தினத்தோடு முடிவு வந்துவிடும். இன்பமான காலம் இன்றிலிருந்து ஆரம்பமாகிவிடும். நீ கேட்கப் போகும் சுப செய்தி உன் வாழ்விற்கான மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வந்து சேர்க்கும். எது எல்லாம் இன்னும் நடக்கவில்லை என்று காத்து கொண்டிருந்தாயோ அந்த விஷயத்தில் நீ கேட்கப் போகும் சுப செய்தி உன்னுடைய வாழ்வை நிச்சயமாக இனிமையாக மாற்றும். அழகான வாழ்க்கை வேண்டும், அமைதியான சூழல் வேண்டும், ஆனந்தமாக நான் வாழ வேண்டும் என்று மனதிற்குள் நீ வைத்து கொண்டிருக்கும் அத்தனை ஆசைகளுக்கும் வித்தாக இந்த சுப செய்தி நிச்சயம் அமையும். எந்த அளவு நீ அவமானப்பட்டு நின்னாயோ, எந்த அளவு வேதனைகளையும் சோதனைகளையும் இதனால் சந்தித்தாயோ, அந்த அளவிற்கு நீ நன்மைகளையும் புண்ணியங்களையும் நிச்சயம் பெற்றுக்கொள்வாய். உன்னை பூரிப்படைய செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாம் இனி வரும் காலங்களில் நடந்தே தீரும். இத்தனை பிரச்சனைகளுக்கும் மத்தியில் நான் உன்னை காப்பாற்றுவேன் என்று அனுதினமும் மனதிற்குள் வேண்டியும் வணங்கியும் என்னை பணிந்தும் நிற்கின்றாய். உன்னுடைய பக்திக்கு நான் எப்பொழுதும் கைமாறாக பல நல்ல விஷயங்களை என் பக்தர்களுக்கு செய்து கொடுத்து கொண்டே இருப்பேன். உன்னுடைய வாழ்வில் மிகப்பெரிய நன்மையை நான் ஏற்படுத்தி கொடுப்பேன். மனநிறைவோடு உன்னுடைய வேண்டுதல்களையெல்லாம் நான் நிறைவேற்றி தருவேன். என் மீது நீ அசைக்க முடியாத நம்பிக்கையை வைத்திருக்கின்றாய். நிதானமாக செயல்பட தொடங்கி இருக்கின்றாய். அமைதியாக இருந்து வெற்றி பெற தகுதியை பெற்றும் இருக்கின்றாய். உன்னுடைய கேள்விகளுக்கும் அப்பாற்பட்டு, சந்தேகங்களுக்கும் அப்பாற்பட்டு அந்த விஷயத்திலெல்லாம் உன் மனதில் உறுதியை கொடுக்கக்கூடிய அளவிற்கு இனி அற்புதங்கள் உன் வாழ்வில் நடந்தே தீரும். பொறுமையாயிருந்து பல விஷயங்களை சாதிக்க துணிந்து விட்டாய். உன்னை நான் தூக்கி உயர்த்துவேன். உன்னுடைய நிலைமையை நான் உயரத்திற்கு கொண்டு வருவேன். முன்னேற்றம் நிறைந்த வாழ்க்கையை நான் உனக்கு பரிசாக கொடுப்பேன். ஒவ்வொரு விடியலும் நல்ல விடியலாக, மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய விடியலாக இருக்கும்படி நான் செய்வேன். என்னுடைய ஆசிர்வாதம் உன் மீது எப்பொழுதும் இருப்பதால் கஷ்ட காலங்கள் எல்லாம் இன்றே முடிந்தும் விட்டது. அருமையான நாளாக ஒவ்வொரு நாளும் இனி இருக்கும். மனதில் இது நாள் வரை ஏற்பட்டிருந்த வலிகளும் வேதனைகளும் அறவே தீர்ந்து இனி கலங்காத மனம் கொண்டு தெளிவோடு இருந்து மகிழ்ச்சியாக வாழப்போகின்றாய். புரியாத விஷயங்களாக பல விஷயங்கள் உன் வாழ்வில் இருந்து கொண்டு வருகின்றது. அத்தனை விஷயத்திலும் ஒரு தெளிவை கொடுத்து உன் மனதில் இருக்கக்கூடிய கேள்விகளுக்கு பதிலும் கொடுக்கக்கூடிய அளவிற்கு நிகழ்வுகள் இனி நடக்கும். உன் மனதை பாரமாக்கிய விஷயங்கள் எல்லாம் உன் மனதை குளிர்விக்கும்.
சுமைகளை சுமந்து கொண்டிருந்த நீ உன் மனதை இனி நீயே லேசாக்கிக் கொள்வாய். நடக்கப் போகும் நன்மைகள் உனக்கு மிகவும் ஆச்சரியத்தையும் அதிசயத்தையும் கொண்டு வந்து சேர்க்கும். நல்ல பண்புகளை எல்லாம் தற்சமயம் வளர்க்க முடிவு செய்திருக்கின்றாய். உன்னையே நீ தாழ்த்தி கொள்ளக்கூடாது என்று பெருமைப்பட தொடங்கியும் இருக்கின்றாய். உன்னுடைய மனம் அமைதி அடைய முயற்சியை செய்து வருகின்றாய். என்னுடைய வார்த்தைகளின் மீது முழு நம்பிக்கை வைக்கும் பட்சத்தில் உன் வாழ்வில் இருக்கக்கூடிய அத்தனை தடைகளும் தானாகவே தகர்த்து கொள்ளப்படும். நீ வெற்றி அடைய நான் வழித்துணையாக எப்பொழுதும் இருப்பேன். உன் வாழ்க்கையை பார்த்து எப்பொழுதும் நீ பயப்பட வேண்டிய அவசியமில்லை. வெற்றி உன் பக்கம் மிக மிக அருகில் நெருங்கி வந்து கொண்டிருக்கின்றது. வீணாக பயப்பட்டு வெற்றியை தள்ளி போட்டு கொண்டு இருக்காதே. தைரியமாக துணிச்சலோடு செயல்பட்டு அதை விரைவாக பெற ஆயத்தமாகு. அனைத்து இன்பங்களையும் பெறக்கூடிய தகுதியை உன் வாழ்க்கை அடைந்து விட்டது. உன் வேண்டுதல்கள் என்னால் கேட்கப்பட்டு இருக்கின்றது. அது நிச்சயம் நிறைவேறியே தீரும். வெற்றி அடைய போகும் வேலை இது. கலங்கி நிற்காமல் தைரியமாக இப்பொழுதுதான் இருக்க வேண்டும். நம்பிக்கையை உன் மீதும் என் மீதும் பல மடங்கு நீ வளர்த்து கொள்ள வேண்டிய நேரம் இது. உன்னுடைய வாழ்க்கையில் நீ வெற்றி பெறக்கூடிய காலகட்டம் இது. முன்னேறி காட்டக்கூடிய பொன்னான காலகட்டம் இது. நீ எடுக்கும் எல்லா முயற்சிகளும் வெற்றியை பெறக்கூடிய காலகட்டம் இது. நீ ஓங்கி வளர்ந்து உயர்ந்து நிற்கப் போகின்றாய். பிறர் மத்தியில் தலை நிமிர்ந்து வாழப்போகின்றாய். எப்பொழுதும் இந்த முருகனின் ஆசீர்வாதம் உனக்கு இருப்பதால் பிரச்சனைகளை எல்லாம் மலைப்பாக நீ எப்பொழுதும் பார்க்கக்கூடாது. பிரச்சனைகளை எல்லாம் சிறிதாக பார்த்து அதை கண்டு கொள்ளாமல் அதை விட்டு விலகிவிட வேண்டும். கவலை கொள்வதால் பிரச்சனை தீரப்போவது இல்லை. அந்த பிரச்சனைகளில் இறங்கி செயல்பட்டு இரண்டில் ஒன்றில் பார்த்து அந்த பிரச்சனைக்கு முடிவை கொடுக்க வேண்டும். எல்லாமே நம் கையில்தான் இருக்கின்றது. வாழ்க்கையில் வெற்றியும் தோல்வியும் நம்மளுடைய எண்ணங்களும் செயல்களும் தான் தீர்மானம் செய்கின்றது. அந்த எண்ணங்களும் செயல்களும் சரியாக இருக்க வேண்டுமானால் இறைவனுடைய துணை எப்பொழுதும் இருந்தாக வேண்டும். உன்னுடைய மனதில் இறைவனுடைய துணை எப்பொழுதும் இருக்கின்றது. உன்னுடைய வாழ்க்கை வெற்றி பயணத்தை நோக்கிதான் பயணம் செய்யும். சில விஷயங்களை உன்னால் மாற்ற முடியவில்லை என்று கவலைப்படுகின்றாய். மாற முடியாத விஷயங்கள் எல்லாம் காலம் தானாக மாற்றிவிடும். அவரவர்கள் பெறக்கூடிய அனுபவங்களால் தானாக மாறிவிடுவார்கள். உன்னால் மாற்ற முடியவில்லையே, திருத்த முடியவில்லையே என்று கவலைப்பட்டு கொண்டிருக்காதே. உன்னுடைய இலக்கு என்னவோ, உன்னுடைய வாழ்வின் பயணம் எதுவோ அதை நோக்கி உன்னுடைய கவனம் இருக்க வேண்டுமே தவிர அடுத்தவர்களுடைய எண்ணங்கள், செயல்களில் இதில் உன்னுடைய கவனத்தையும் நாட்டத்தையும் நீ திருப்பிக் கொண்டு இருக்காதே. நேரத்தை வீணடிக்காதே. வாழ்க்கை மிகவும் குறுகிய காலம்தான். நமக்கு கிடைத்திருக்கின்ற வரம் அது சாபமல்ல. கிடைத்திருக்கின்ற வரத்தை சந்தோஷமாக வாழ பயன்படுத்த வேண்டுமே தவிர கவலைகளாலும் பிறரை பற்றிய நினைவுகளாலும் ஏங்கி தவித்து கொண்டு இருக்கக்கூடாது.
மாற்றம் தானாக வரும். அதுவரை உன்னுடைய வேலையிலும் உன்னுடைய முயற்சியிலும் நீ கவனத்தை செலுத்து. வரவேண்டிய காலத்தில் சரியான தருணத்தில் அனைத்து இன்பங்களும் வந்து சேரும் பொழுதுதான் அது மகிழக்கூடியதாக இருக்கும். ஆனந்தம் நிறைந்த வாழ்க்கை உன் அருகில் வந்து நிற்கின்றது. இனி எல்லாமே உனக்கு வெற்றி மழைதான். எதையெல்லாம் நீ தேடி சென்றாயோ அது எல்லாம் தானாக உன்னை தேடி வந்து மகிழ்விக்கக்கூடிய காலகட்டம் இது. தோல்விகளை சந்தித்த நாட்களெல்லாம் நேற்றோடு முடிந்து விட்டது. இனி நீ செய்யும் ஒவ்வொரு முயற்சியும் வெற்றியில்தான் முடியும். பிறர் உன்னை குறை கூறுகின்றார்கள் என்றால், அவமானப்படுத்துகின்றார்கள் என்றால், ஏளனம் செய்கின்றார்கள் என்றால், அவர்களுடைய செயல்களினால் உன்னுடைய கர்மாக்களை அவர்கள் கழிக்க உதவி செய்கின்றார்கள். உன் மீது தவறு ஏதும் இல்லை, குறை ஏதும் இல்லை என்கின்ற பட்சத்தில் நீ அதை நினைத்து கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை. எல்லாவற்றையும் இறைவன் பார்த்து கொள்வான் என்று அநியாயமான செயல்களை எல்லாம் இறைவனிடம் விட்டுவிடு. அதை நியாயமானதாக மாற்றி உன் மனதிற்கு மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடியதாக மாற்றி மீண்டும் இறைவன் உன்னிடம் தருவான் என்று நம்பு. உன்னுடைய பல நாள் கனவு எல்லாம் மெய்ப்பட போகின்றது. கனவு பலிக்கப் போகின்றது. கஷ்டங்கள் எல்லாம் இருந்த சுவடு தெரியாமல் மறைய போகின்றது. உன் வாழ்வில் இருந்த தடைக்கற்கள் எல்லாம் படிக்கற்களாக மாறப்போகின்றது. இதையெல்லாம் நினைத்து நீ சந்தோஷப்படுவாயா அல்லது தேவையில்லாத பிரச்சனைகளை எல்லாம் நினைத்து வருத்தப்படுவாயா? வருத்தப்படுவதையெல்லாம் விட்டுவிடு என் குழந்தையே. ஆச்சரியப்படக்கூடிய அளவிற்கு அதிசயத்தை நான் கொண்டு வந்து சேர்ப்பேன். உன் மனம் முழுவதும் சந்தோஷப்படும் வகையில் உனக்கு தேவையான விஷயங்களை எல்லாம் ஒவ்வொன்றாக கொடுத்து கொண்டே இருப்பேன். குறித்த காலமும் நேரமும் வரும்பொழுது நீ எதிர்பார்த்த எல்லா விஷயங்களும் கைகூடியும் வரும். உன்னுடைய நல்ல குணங்களுக்கு உன்னுடைய பிரார்த்தனை ஒவ்வொன்றும் நிறைவேறியே தீரும். உனக்கு பக்கபலமாக நானே இருந்து உன் வாழ்க்கைக்கு வழியும் நடத்துவேன். உனக்கு தேவையான அனைத்தையும் நான் பெற்று தருவேன். நல்லது நடக்கும்.